ராமாயணம் வெறும் காவியம் அல்ல, அது ஒரு வாழ்வியல் தத்துவம். அதை உணராமலேயே நாம் அதை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம் அல்லது மிக மோசமாக விமர்சனம் செய்கிறோம். இவை இரண்டும் தவறுதான். ஒரு பொருளோ உறவோ எதுவாக இருந்தால் அதன் மீது அதிகமாக பற்றுக்கொண்டு இருப்பதோ அல்லது வரைமுறை இல்லாமல் வெறுப்பதோ நமக்கு நன்மையை தராது. ஒரு பொருளின் மீது வைக்கக்கூடிய அதிக பற்றும் அதிக வெறுப்பும் நம்மை இயல்பாக இருக்க விடாது. தசரதன் ராமனை நீ ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது ராமன் சொல்லிய பதிலால் இந்த உண்மை நமக்கு புரிகிறது. தசரதனின் விருப்பம் ராமனுக்கு முடிசூட்டுவது, மக்களின் விருப்பம் ராமனுக்கு முடிசூட்டுவது. ஆள்பவனின் விருப்பமும் ஆளப்படும் மக்களின் விருப்பமும் ஒன்றாக இருக்கும் முடியாட்சி குடியாட்சிக்கு இணையாக மக்களாட்சியாக இருந்தது. தசரதன் ராமனுக்கு அரசாட்சியை கொடுக்கிறான், மக்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் சரி. ராமன் என்ன மனநிலையில் இருக்கிறான்? அவன் இதை ஏற்றுக்கொள்கிறானா நிராகரிக்கிறானா என்பதையும் பார்க்க வேண்டும் அல்லவா? ராமனை அழைத்து வர ஆள் அனுப்புகிறான் தசரதன். இங்கே ஒரு நுட்பமான விஷயத்தை சொல்ல வேண்டும். ராமன் பெற்ற தந்தையான தசரதனை பிரிந்தான், பெற்ற தாயான கோசலையை பிரிந்தான், வளர்த்த தாயான கைகேயியை பிரிந்தான், அன்புக்குரிய தம்பிகளான பரதனையும் சத்ருக்னனையும் பிரிந்தான். ஏன் வாழ்க்கை முழுக்க தன் கைப்பிடித்து தன்னோடு நடந்த மனைவியான சீதையையும் கொஞ்ச நாள் பிரிந்தான். ஆனால் தன்னோடு உடன் பிறந்த லட்சுமணனை அவன் பிரிந்ததே இல்லை. இதை ராமாயணம் முழுக்க பார்க்கலாம். காரணம், லட்சுமணனை என்றும் பிரியா நிரந்தர உறவான ஆதிசேஷ அம்சமாக வைணவத்தில் சொல்வார்கள். இப்போது ராமன் லட்சுமணனோடு அரசவைக்கு வருகிறான். தன்னை ஏன் அரசன் அழைக்கிறான்? தனக்கு ராஜ்யாபிஷேகம் செய்வதற்கு அரசன் முடிவெடுத்திருக்கிறான், அதற்காக தான் அழைக்கிறான் என்கின்ற செய்தியெல்லாம் ராமனுக்கு தெரியாது. அவன் ஏனோ தந்தை அழைக்கிறார் என்று அரசவைக்கு வருகிறான். வந்தவுடனே தசரதன் அவனிடம் தனக்கு மிகவும் உடல்நிலை தளர்ந்து விட்டது, தான் தவம் செய்ய போவதாகவும், எனவே இதுவரை தான் சுமந்த அரசாட்சியை தன்னுடைய பாரத்தை குறைப்பதற்காக ராமன் சுமக்க வேண்டும் என்றும் சொல்ல ராமன் அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டான். வந்த மைந்தனை தழுவிய தயரதன் மறுக்காத மகனை பெற்ற தந்தை எவனோ அவனே துன்பமில்லாதவன் என்று ஒரு நீதியை கூறிவிட்டு, நீ முடிபுனைந்து நல்லறம் செய்க, எனக்கு நீ செய்ய வேண்டிய கடன் இது என்று வேண்டுகிறான். என்ன மனநிலையில் ராமன் ஏற்றுக்கொண்டான் என்பதை கம்பன் மிக அழகாக காட்டுகின்றார். தாதை அப்பரிசு உரை செய்ய தாமரை கண்ணன் காதல் உற்றிலன் இகழ்ந்தினன் கடனிது என்று உணர்ந்தும் யாது கொன்றவன் ஏவியது அது செயலென்றோ நீதி இயக்கு என நினைத்தும் அப்பணி தலை நின்றான். தந்தை தசரதன் ஆட்சியை ஏற்றுக்கொள் என்று ராமனிடம் சொன்னவுடன் ராமன் அரசாட்சியில் ஆசை கொள்ளவும் இல்லை, அரசாட்சியை வெறுக்கவும் இல்லை. அரசாட்சியை மேற்கொள்வது தன்னுடைய கடமை என நினைத்தான். அரசன் நன்கு ஆராய்ச்சி செய்து தனக்கு இந்த செயலை செய்யும்படியாக சொல்லியிருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதுதான் நீதி என்று நினைத்து தந்தையின் கருத்துக்கு உடன்பட்டான் என்பது பாட்டின் பொருள். எத்தனை அற்புதம் பாருங்கள். ஆகா, அரசாட்சி கிடைத்துவிட்டது என்று எதிர்பார்த்து துள்ளி குதிக்கவும் இல்லை. இந்த அரசாட்சியை யார் ஏற்றுக்கொள்வார்கள், இது என்ன பெரிய தலைவலி என்று அதனை இகழவும் இல்லை.
இப்பொழுது ராமனின் மனநிலை எப்படி இருக்கிறது? அரசன் இந்த காரியத்தை சொல்கின்றான், நாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து மறக்காமல் ஏற்றுக்கொள்கின்றான். இப்படி அவன் ஆசைப்படாமலும் இகழாமலும் சமமாக கருதி ஏற்றுக்கொள்ளும் பக்குவமான மனநிலையில் இருந்ததால் தான் பின்னால் உனக்கு ராஜ்யம் இல்லை, நீ பதினான்கு வருஷம் காட்டுக்கு போ என்று சொல்லும் போதும் வருத்தப்படாமல் இருந்தான். புருஷர்களுள் சிறந்தவனே, சுக துக்கங்களை சமமாக எண்ணுபவனாய் தைரியம் உடையவனாக எந்த புருஷன் புலன்கள் மற்றும் போகங்களின் சேர்க்கைகளால் கலங்காமல் இருக்கின்றானோ அந்த மனிதனே மோட்சத்தை அடைய வல்லவனாவான். மோட்சத்தை அடைபவனுக்கே இப்படி சொல்லப்பட்டது என்றால் மோட்சத்தை கொடுப்பவன் எப்படி இருப்பான்? அப்படி ஒரு வீரனாக ராமன் இருந்தான். ஒரு விஷயத்தை ஆசையோடு பற்றும் போது சுகம் கிடைக்கும். அது தற்காலிக சுகம். காரணம், பற்றுகின்ற பொருளும் நிலையற்றதுதான். அப்படி ஆசையோடு பற்றிய விஷயம் நம்மை விட்டு போகும் பொழுது அதே பொருளால் நமக்கு துக்கமும் உண்டாகும். ஒரு பொருளினால் நமக்கு சுகமும் அதே பொருளினால் துக்கமும் உண்டாவதால் அந்த பொருளை இயல்பாக கருதுவதுதான் பக்குவம். அந்த பக்குவம் தான் ராமனிடம் இருந்தது. ஒரு காரியத்தில் அதீத பற்றோ அதீத வெறுப்போ கூடாது என்பதற்கு ராமனின் இந்த நடத்தை உதாரணம்.